தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்பாக சென்னை மாநகராட்சி ஆணையருடன் நடந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிலையான பணி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் 1 முதல் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். 3 கட்ட பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றதும் போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் இன்று 4வது கட்டமாக மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் உள்ளிட்டோருடன் உழைப்போர் உரிமை இயக்க செயலாளர் சுரேஷ் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சுரேஷ், இரவு பகல் பாராமல் நகரை தூய்மை செய்தவர்களுக்கு அநீதி வழங்கப்படாது என்கிற நம்பிக்கை இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இன்றைய பேச்சுவார்த்தையில் எங்களது ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரம், அவுட் சோர்சிங் தொடர்பான விஷயங்களை நீதிமன்ற முடிவுக்கு விட்டுவிட்டு 31/7/2025 என்ன பணி செய்தார்களோ அதே பணியை வழங்க வேண்டும். 1/8/2025 நீங்கள் வேலையை மறுத்துவது தொழில் தகராறு சட்டம் 33(1)(a) புறம்பானது. ஆகவே அதை திரும்ப பெற்றுக்கொண்டு அவர்கள் பணி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கையை மட்டுமே இன்று பேசினோம். அதில் நானாக முடிவு செய்ய முடியாது, நான் அமைச்சர்களை கேட்டு முடிவு செய்வதாக தெரிவித்துள்ளது. நல்ல முன்னேற்றமாக நம்பிக்கை அளிப்பதாக நாங்கள் உணர்கிறோம்.